ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. திருஞான சம்பந்தரால் நல்லூர் பெருமணம் என்று அழைக்கப்பட்ட ஆச்சாள்புரத்திலே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு முத்துகிருஷ்ணன் காவேரி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக அவதரித்தவர் பழனி சாது சாமிகள். சிறுவயதிலே பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் சபாபதி என்பதாகும். பனிரெண்டு வயது வரை அங்கே திண்ணை பள்ளிக்கூடத்திலே படித்து வந்த சபாபதி பிறகு சிதம்பரம் சென்று தாய்மாமன் பழனியப்பன் இல்லத்திலே தங்கி அவர் நடத்தி வந்த தேவார பாடசாலையிலே தமிழ், சமஸ்கிருதம், திருவாசகம் ஆகியவற்றை கற்று உணர்ந்து பிறகு மறுபடியும் ஆச்சாள்புரம் திரும்பி அங்கே சொக்கலிங்க ஐயர் என்பவரை குருநாதராக கொண்டு அவரை வணங்கி அவரிடத்திலே சிவஞான போதம், சிவஞான சித்தியார் ஆகிய நூல்களை கற்று தேர்ந்து ஒரு தடவை கைவல்யம் என்ற நூலை படித்தபோது சைவன் கைவல்யம் என்ற நூலை படிக்கலாமா என்று குருநாதரால் அடித்து விரட்டப்பட்டார். பிறகு அவர் திருமண பருவம் எய்தியவுடன் பெற்றோர்கள் அவருக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். சபாபதிக்கு இல்லறத்திலே நாட்டமில்லை. பற்றை அறுத்து கொண்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பழனி வந்து தங்கி அங்கேயே கடும் தவம் புரிந்து வருகின்றார். அவர் பழனியிலே இருப்பதை அறிந்த பெற்றோர்களும் உற்றாரும் உறவினரும் பழனியம்பதிக்கு வந்து அவருக்கு தொல்லை கொடுக்க அவர் வடநாடு சென்று பல சிவத்தலங்களை தரிசித்து சாதுக்களையும் சந்நியாசிகளையும் கண்டு உணர்ந்து பரிபக்குவம் நிலையை அடைந்து கங்கையிலே நீராடி அன்ன பூரணி உபாசகர் ஆகி மௌன மத மாதவ சாமிகளை சந்தித்து அவரிடத்திலே ஆசி பெற்று குருநாதராக மௌன மாதவ சாமிகளை ஏற்கின்றார். மௌன மாதவ சாமிகள் நமது சபாபதியை சாது மாமுனிவர் ஆக்கின்றார். பழனி சாது சாமிகள் பிறகு பாம்பன் சாமிகளையும் நந்தியடிகளையும் சந்தித்து அவர்களின் அன்புக்கும் ஆசைக்கும் உரியவராகி பரிபக்குவ நிலையை அடைந்து செம்பை பொன்னாக்கும் வித்தையையும் கற்று பிறகு பழனி திரும்பி அங்கே தங்கி கடுந்தவம் புரிந்து தன்னை நாடி வருகின்ற அன்பர்களின் மனப்பிணியையும் பசிப்பிணியையும் போக்கி சண்முக விலாச சபை என்ற அன்னதான நிலையத்தை ஏற்படுத்தி தமிழ்நாடு துறவிகள் சங்க தலைவராகவும் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உத்தர நட்சத்திரத்திலே படுக்கையில் இருந்து வடக்கு முகமாக இரு கைகளையும் கூப்பி பழனி முருகப்பெருமான் மலையை நோக்கி இரு கைகளையும் கூப்பி தொழுது இறைவன் திருவடியிலே ஒன்றாக கலந்தவர் நமது பழனி சாது சாமிகள். ஓம் நமச்சிவாய். ஆடிய.